நமஸ்காரம், welcome back to Go Temple channel. பழனின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வடபழனின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன NaduPazhani, எப்படி போகலாம், வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நமஸ்காரம் Go Temple viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் இறைவனோட அருளால் நல்லா இருக்க நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நாம் வந்திருக்கிறது ஒரு மிக அற்புதமான திருத்தலம். முருகன் மரகத தண்டாயுதபாணியா தரிசனம் தர NaduPazhani என்ற திருத்தலத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஊருடைய பேர் பெருங்கருணை. இந்த பெருங்கருணையில் NaduPazhani மரகத தண்டாயுதபாணி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த பேர் வந்ததுக்கான காரணமும் இருக்குது. NaduPazhani அப்படின்னு இந்த திருக்கோயிலுக்கு அழைக்கப்படுறதுக்கான காரணமும் இருக்கு. ரெண்டுமே ஒரு அற்புதமான மகான்கள் தான் இந்த பேரை வச்சிருக்காங்க. ஊருக்கும் ஒரு மகான் பேர் வச்சிருக்காரு, இந்த திருத்தலத்துக்கும் ஒரு மகான் தான் பேர் வச்சிருக்காரு. ஒரு காலத்துல தவத்திரு வள்ளலார் அடிகளார் இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது அப்போ இந்த ஊருக்கு பேர் கருணை பேர் இருந்திருக்கு. இங்க அவர் இந்த ஊர் மக்கள் கிட்ட இந்த ஊருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது கருணைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் இயற்றிய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை எப்படின்னு சொல்லி பெருங்கருணைன்ற பேரை இந்த ஸ்தலத்துக்கு வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்பத்திலிருந்து இந்த ஊருக்கு பெருங்கருணைன்னே அழைச்சிட்டு இருக்காங்க. இப்படி இந்த ஊர் மக்கள் இந்த ஸ்தலத்துடைய பெயர் காரணத்தை சொல்லாங்க. இந்த NaduPazhani திருக்கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு நான் இப்போ இந்த ரூட் மேப்பை சொல்கிறேன். சென்னையிலிருந்து கரெக்டாக 105 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு NaduPazhani திருக்கோயில். பெருங்கருணை அப்படின்றது தான் பஸ் ஸ்டாப்புடைய பேர். சென்னையிலிருந்து திருச்சி ஹைவே எடுத்தீங்கன்னா மதுராந்தகம் தாண்டின உடனே மேல்மருவத்தூர் வரும். மேல்மருவத்தூரை தாண்டின உடனே ஒரு 2 கிலோமீட்டரில் அச்சரப்பாக்கம் என்ற பெரிய ஊர் வரும். இந்த லெஃப்ட்லேயே நம்மளுக்கு இந்த நடுப்பழனியுடைய ஆர்ச் வரும். அந்த ரூட் செய்யூருக்கு போகிற ரூட். அந்த ரூட்ல நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா, பஸ்லேயோ இதுலேயோ வந்து இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோ இருக்குது. அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டரில் பெருங்கருணை அமைஞ்சிருக்கு. எந்த ஊருக்கு அருகே அமைஞ்சிருக்குன்னா சித்தாமூர்ன்ற ஒரு நல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் தான். அந்த சித்தாமூர்லேருந்து அருகே அமைஞ்சதால் இது பெருங்கருணை, நீங்கள் அதை அடையாளப்படுத்திக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து அச்சரப்பாக்கத்தில் கூட்டு ரோட்ல அந்த இறங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோவோ சித்தாமூருக்கு போகிற பஸ்ஸோ இருக்குது. நீங்கள் அதில் ஏறி இந்த பெருங்கருணை கோயிலுக்கு வந்துடலாம். இப்பெருங்கருணைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மரகத தண்டாயுதபாணியை இப்போ நம்ம தரிசிக்கலாம். வாங்க, அப்படியே போயிட்டு டிஜிட்டலாக என் கூட ட்ராவல் பண்ணுங்க, பார்ப்போம். இங்கே மகா பெரிவா இங்கே விஜயம் செய்த போது இந்த ஊருக்கு NaduPazhani என்று பேர் வச்சார். என்ன காரணம்னா, தென் பழனியில பழனி ஆண்டவர் இருக்கிறாரு, வடபழனியில வடபழனி ஆண்டவர் இருக்காரு. இங்கேயும் தண்டாயுதபாணியா முருகன் காட்சியளித்ததால தென் பழனிக்கும் வடபழனிக்கும் நடுவில் இருக்கிறதால இந்த ஊருக்கு பேர் NaduPazhani அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு பேர் வச்சிருக்காரு. ஸோ அப்பத்துல இருந்து இந்த ஸ்தலத்தை நடுப்பழனின்றது தான் எல்லாருக்கும் இப்போ தெரிய வந்திருக்கு. நாங்கள் ஒரு கார் எடுத்துக்கிட்டு தான் இந்த கோயிலுக்கு பயணம் செஞ்சோம். கோயில் வந்து இடம் இறங்கின உடனே இந்த ஊர் மக்கள் இந்த ஊருக்கு தகுந்த மாதிரியே, இந்த பேர் காரணத்துக்கு தகுந்த மாதிரியே பெருங்கருணையோடு இருப்பாங்க. எப்பவுமே நான் இங்கே வந்தேன்னா ஒரு அம்மா வந்து எங்களுக்காக சமைச்சு வச்சுருப்பாங்க. இந்த ஆஃபீஸில் டிஃபன்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போனோம். இங்கேயே எங்களுக்கு சாப்பாடையும் தயார் பண்ணி வச்சுருவாங்க.
இந்த சட்னி என்னமோ சொன்னீங்க, நீங்க எப்படி செய்வீங்க?
முன்ன வேற டைமுக்கு வேற கொடுத்தியா?
வேற சட்னி, இந்த சட்னி என்னது?
இந்த சட்னி வேற. முன்ன கொடுத்தது வேற.
அப்படியா?
வெறியும் தக்காளி சட்னி முன்ன போன முறை கொடுத்தது.
ஆமாம் ஆமாம்.
இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி கொடுத்தது. வெங்காயம் மட்டும்.
தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்தது.
ஆமாம், முன்ன வெறியும் தக்காளி மட்டும்தான் கொடுத்தது.
ஓகே.
காஞ்ச மிளகா, வெங்காயம், இது உளுத்தம்பருப்பு வச்சுக்கிறீங்க.
ஆ
அதெல்லாம் எதுவும் வைக்க மாட்டேன். பருப்பு வகையெல்லாம் இப்போ தான் பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ.
இந்த ஆஃபீஸ்லேயும் இங்கே இருக்கிற ஊர் மக்களும் ரொம்ப அற்புதமான கருணை மிக்கவர்கள். நம்ம போன உடனே எல்லாருமே கவனிக்கிறதுக்கு எப்பவுமே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க. இந்த திருக்கோயில் முத்து சுவாமிகள் வந்து கட்டிய பிறகு அவர் காலம் முடிந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து கணபதி சச்சிதானந்தா சுவாமிகள் கிட்ட இந்த திருக்கோயிலுடைய பணிகளை ஒப்படைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இப்போ மைசூர் அவதூத தத்தபீடம் கணபதி சச்சிதானந்த சுவாமிகளுடைய அறிவுரையின் பேரில் இந்த திருக்கோயில் மிக அற்புதமாக செயல்பட்டுட்டு வந்திருக்கு. அதுக்கு இந்த மைசூர் தத்தபீடம் சச்சிதானந்த சுவாமிகளுடைய அலுவலர்கள் மிஸ்டர் கிருஷ்ணனுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு, இந்த ட்ரஸ்ட்டை நடத்திட்டு இருக்கிற ஸ்ரீவித்யா மேடம் அவங்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு நம்ம வந்து இந்த கோயிலை பார்க்க போலாம் வாங்க.
இந்த NaduPazhani கோயிலுக்கு நீங்கள் வந்த உடனேயே உங்களை வரவேற்கிறது இவ்வளோ பிரம்மாண்டமான முருகன் திரு விக்கிரகம். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. இவர் ஒரு 40 அடியில் அமைஞ்ச ஒரு அற்புதமான திரு விக்கிரகம். கோல்டன் கலரில் இருக்கிறாரு. மலேசியா முருகன் எப்படியோ அதே மாதிரி இங்கே அமைச்சிருக்காங்க. இங்கே தான் எனக்கு தெரிஞ்சு இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மலேசியா முருகன் மாதிரி பெரிய பிரம்மாண்டமான சிலை அமைச்சது. இதுதான் முதல் தடவையாக NaduPazhaniயில தான் அமைச்சிருக்காங்க. அங்கே மலேசியா முருகனுக்கும் இந்த முருகனுக்கும் இல்லை வித்தியாசம் என்னன்னா, இங்க முருகன் மயிலோட இருப்பார், அவருடைய வாகனம் மயிலோட இருப்பார். மற்றபடி அதே மாதிரி வேலை வச்சுக்கிட்டு எவ்வளோ அற்புதமா காட்சியளிக்கிறார் பாருங்க. இந்த NaduPazhani Murugan கோயிலுக்கு வந்த உடனேயே இவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம Pazhani Murugan மரகத தண்டாயுத பாணியா இருக்கிற இந்த NaduPazhani முருகனை மேலே போய் தரிசிக்கலாம். மலைக்கு மேலே ஏறி போய் தரிசிக்கலாம்.
இந்த பிரம்மாண்டமான முருகன் சிலைக்கு கீழே இங்கே வந்து பாத
முருகனுடைய பாத தரிசனம் கிடைக்குது. இந்த பாதத்துக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணலாம். சில குறிப்பிட்ட வேலைகளில் இருக்குது. 45 அடி உயரமுள்ள இந்த முருகன் சிலையை, திருமூர்த்தி விக்கிரகத்தை NaduPazhani வேலாயுத கந்தமூர்த்தி அப்படின்னு இவரை நாமம் இட்டிருக்காங்க. இந்த பிரதிஷ்டை பண்ணி இதை திறந்து வச்சது வந்து கணபதி சச்சிதானந்த சுவாமிகள். குன்றுக்கு மேலே வேல் வழிபாடு தான் இங்கே நடந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்கப்புறமா ஒரு சுவாமிஜி முத்து சுவாமிகள்ன்றவர் வந்து முருகனை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடத்திட்டு இருந்தாரு. தண்டாயுதபாணியா தான் அவர் வழிபட்டுட்டு இருந்தார் முருகனை. அதுக்கப்புறமா கணபதி சச்சிதானந்த சுவாமிகள் இங்க மரகத தண்டாயுதபாணியா அவரை திருவிக்கிரகம் பண்ணி இங்க பிரதிஷ்டை பண்ணி இப்போ வழிபட்டுட்டு இருக்கோம். மரகத தண்டாயுதபாணிக்கு என்ன மகிமைகள் இருக்கு, சிறப்புகள் இருக்கு, அவர் தரிசிச்சா என்னன்றதை இங்க உள்ள அர்ச்சகர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போகலாம். 2018 இந்த திருவிக்கிரகத்தை இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த சிலையை, முருகனுடைய அற்புதமான சிலை பாருங்க. 2018 பிரதிஷ்டை பண்ணது. அதனால தான் சொல்றேன் நான், இதுதான் முதல். அதுக்கப்புறம் தான் முத்துமலை, சேலத்துக்கு அருகே இருக்கிற ஆத்தூர்ல இருக்கிற முத்துமலை முருகன் 142 அடி, அவர் அதுக்கப்புறமா தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த முருகன் வந்து வண்ணம் பூசி இருப்பாங்க. அங்கேயும் நான் போயிருக்கேன். வண்ணம் பூசி. இவர் பியூர் கோல்டு. மலேசியாவில் இருக்கிறது 144 அடி உயரமுள்ள முருகன். இங்க 44 அடி மாத்திரம்தான். இங்க நடுப்பழனியோடைய அடிவாரத்தில் இருக்கிற படி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த படி வழியாக நம்ம ஏறி போனோம்னா NaduPazhani முருகனை பார்க்கலாம், மரகத தண்டாயுதபாணி முருகனை பார்க்கலாம். வாங்க அப்படியே நம்ம கூட அப்படியே ட்ராவல் பண்ணுவோம், உள்ளே போய் பார்ப்போம். வாங்க நம்ம படியில் பார்த்துக்கிட்டு முதல்ல நம்ம தரிசிக்க வேண்டியது வந்து விநாயகர் பெருமான், விநாயகர் சன்னதி இங்கே இருக்குது. அங்கே வந்து நால்வர் இருக்காருங்களா?
நால்வர்
சரிங்க.
அருணகிரிநாதர், சிதம்பரம் சுவாமிகள்,
அருணகிரிநாதர், சிதம்பர சுவாமிகள், ராமலிங்க அடிகளார், குமரகுருநாதர் சுவாமி.
குமரகுரு பாம்பன் சுவாமிகள்.
ஆமாம், பாம்பன் சுவாமிகள். இங்கே நம்ம கூட வந்து கோதண்டம் சுவாமி இருக்கார். வணக்கம் ஏன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
நல்லா இருக்கேன். நம்மளுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப நாளாக நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, அப்படியே நம்ம படி ஏறி போயிட்டே இருப்போம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் தான் சொல்லணும், ஏன்னா நீங்கள் இந்த ஊருக்காரரு. ஸோ அதனால் நீங்கள் சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்ன்றது நம்ம நினச்சி இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வாங்க அப்படியே படி ஏறிக்கிட்டே சொல்லிகிட்டே போவோம். இந்த கோயில் எப்போத்துலேருந்து உருவாச்சுண்ணா சொல்ல முடியும்?
கிட்டத்தட்ட தோராயமான ஒரு வருஷங்கள் சொல்ல முடியாது, ஒரு 60 ஆண்டுகளாக இருக்குங்க கோயில்.
ஒரு 60 ஆண்டுகளா.
ஒரு 60 ஆண்டுகள் கோயில்.
அதுக்கு முன்னாடி ஒரு மலை மேலே இது இப்போ வேல் வழிபாடு தான் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஒரு வேல் வழிபாடு நடந்ததுங்க.
ஆ
இது வந்து முதல் முதல்ல வந்து எல்லப்ப சித்தர்னு ஒருத்தர் வந்து இந்த வேல் வழிபாடு வச்சு பூஜை பண்ணியிருந்திருக்காருங்க.
ம் சரிங்க.
அவரோட இணைஞ்சு நம்ம NaduPazhani முத்துசுவாமிகள் வந்து இணைஞ்சு இந்த இடத்த ஸ்தாபனம் பண்ணி இவ்வளோ பெரிய ஆலயங்களை அவர் தான் உற்பத்தி பண்ணி அவர் தான் வழிபட்டாருங்க.
ம் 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 ஓகே. சரி சரிங்க சரிங்க.
ஆனால் எல்லப்ப சித்தர் சாமி வந்து அப்பயே ஜீவசமாதி அடைஞ்சிட்டார்.
ஓகே ஓகே. அவருக்கு முன்னாடியே, முத்துசுவாமிகளுக்கு அந்த வாரத்துக்கு முன்னாடியே.
முத்துசாமிக்கு முன்னாடி அவர் அப்போவே ஜீவசமாதி அடைஞ்சிட்டார்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனால் நம்ம முத்துசுவாமிகள் தான் வந்து இதை கோவிலை, சின்ன கோவிலை வந்து உற்பத்தி பண்ணி அப்புறம் பெருசு பெருசாக உற்பத்தி பண்ணாங்க.
ஆஹா. ம்
அவர் வந்து அப்போ காவடி எடுத்து ஊர் ஊராக போயிட்டு யாசகம் எடுத்து அதன் மூலமாக கட்டினதாங்க.
சரி சரி சரிங்க. சரி
இந்த படியெலாம் கூட அப்போ கிடையாதுங்க.
சரி சரி. ஓகே. இது ஒரு
அந்த ஒரு மலைப்பாதை இருக்குது பாருங்கள், அது வழியாக தான் மேலே நாங்கள்லாம் போவோம் வருவோம்.
அந்த பக்கம் இருக்கிற மலைப்பாதை.
ஆமாம், ஒரு மலைப்பாதை கூட இல்லைங்க, முள்பாதை தாங்க அது. அது வழியாக தான் நாங்கள் போவோம்.
சரி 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 சரி.
சுவாமிஜி தங்கியிருந்த இடம் அங்கே ஒரு குகை ஒன்று இருந்ததுங்க, அங்கே தான் இருக்குதுங்க.
குகை இருக்குது.
அந்த சுவாமிகள் தங்கியிருந்தது அங்கே தாங்க.
முத்துசுவாமிகள் தங்கியிருந்த மேலே போகும்போது பார்த்துக்கலாம் அது.
பார்க்கலாங்க.
இங்கே எல்லப்ப சித்தர் இருக்கும்போது அவரும் வேல் வழிபாடு தான் பண்ணியிருந்தார். வேல் வழிபாடு, ஆமாம், கோயில் வழிபாடுல.
அவர் வேல் வழிபாடு தான் பண்ணாருங்க, கோவில் வழிபாடுலாம் இல்லை தெரியலங்க.
ஓகே.
NaduPazhani சாமி வந்து தான் அதை பண்ணாங்க.
அவருடைய ஜீவ சமாதி இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா, அந்த கோவிலுக்கு பின்னாடி பக்கம் இருக்குங்க அது.
இங்கே அதையும் பார்க்கலாம் இல்லையா நீங்கள் கோயில்? சரிங்க.
இது வந்து நம்ம முத்துசுவாமிகள் வந்து அவங்க இருக்கும்போதே மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமிகளுக்கு வந்து இதை தானம் கொடுத்துட்டாருங்க.
ம் ம் ம். சரி சரி சரி.
இப்போ வந்து அவங்களோட முழு கட்டுப்பாட்டில் இந்த கோவில் நடந்துகிட்டு இருக்குது.
பாடு.
கணபதி சச்சிதானந்த சுவாமிகளோட அருளால் இந்த இடம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரி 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 சரி. சத்குரு ஸ்ரீ லலஸ்ரீ முத்துசுவாமி சார் ஜீவசமாதி ஆலயம். ஆலய அர்ச்சகர் கிருஷ்ணகுமாரோட இருக்கிறோம் நம்ம. ஐயா முத்துசுவாமிகள் பற்றி சொல்லுங்கய்யா, எப்படி இங்கே வந்தார், என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கய்யா. ம்
முத்துசுவாமி சித்தர் வந்து ஐயா, அவருடைய வந்து அவர் ஊருடைய நேட்டிவ் வந்து தென்பக்கம் தான்.
ம்.
அவருடைய விலாசம் யாருக்குமே தெரியாது.
சரிங்க. சரி சரி சரி.
அவர் வந்து முருகன் காட்சி கொடுத்து இந்த பக்கம் அனுப்புகிறார் அவரை.
ம்
வரும்போது பசிதாகமாக இருக்கும்போது பக்கத்தில் பெரும்பேரி கண்டிகை என்ற ஊர் இருக்குது.
ம் ம்
அங்கே வந்து அன்றைய தினம் சுவாமியை வந்து முத்துசுவாமி சித்தர் அங்கேயே தங்குறார்.
ம் ம்
அவர் கனவுல வந்து சுவாமியை வந்து ஒரு நேர்கோடு மாதிரி காமிக்கிறார்.
ம்
முத்துசுவாமி கனவுல நேர்கோடு மாதிரி அந்த மலைக்கு நீ போ அப்படின்ற மாதிரி சுவாமி உத்தரவு கொடுக்குறார்.
ம் ம்
அந்த உத்தரவை ஏற்று முத்துசுவாமி என்ன பண்ணுறார், அன்று இரவே வந்து இந்த மலையில் தங்குறார்.
ம்.
தங்கிட்ட மாதிரி மேலே வந்து பார்க்கும்போது வேலு வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை நடந்துட்டு இருக்கு பூஜையை.
நடந்துட்டு இருக்கு. சரி சரி சரி.
சரி, முருகனே நமக்கு வந்து உத்தரவு கொடுத்துட்டார், இங்கே ஆலயம் அமைக்கணும் அப்படின்றதால வேண்டி இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறார் முருகனை நோக்கி.
ம் ம். ஓகே.
அந்த தியானத்தை மக்கள் வந்து அவர் விபூதி கொடுத்தா அவங்களுக்கு விசேஷமாக எல்லாம் நடக்கும்.
ம் ம்
இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தைக்கு கொடுத்து பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
அது மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் தேடி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அவருடைய வாக்கு வந்து பலிக்க பலிக்க பக்தர்கள் அவரை நாடி வந்து ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். சரிங்க சரிங்க.
சரி, இந்த மாதிரி நல்ல ஒரு இடமா இருக்குது, அதில் ஆலயம் ஸ்தாபிதம் பண்ணலாம் அப்படின்றனால வேண்டி அவருக்கு அந்த காவடி ஆட்டங்கள்லாம் நல்லா தெரியும், விசேஷமாக பண்ணுவார் அதெல்லாம்.
ம் ம் ம். Okay okay okay.
அந்த மாதிரி காவடி ஆட்டங்கள் ஆடி கொஞ்சம் கொஞ்சமாக சுவாமியினுடைய ஆலயத்தை எழுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுடைய அந்த மாதிரி பண்ணி ஆலயத்தை எழுப்பி இந்த ஆலயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்தாபிதம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணார்.
ம் ம் ம். பண்ணி இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கு.
இந்த நிலைக்கு வந்திருக்கு. இங்கே வந்து பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமாக இருக்கு ஐயா.
சரிங்க.
அன்றைக்கி தான் வந்து சுவாமி வந்து எல்லாருக்கும் தீட்சை கொடுப்பார்.
சரி சரி.
அந்த தீட்சையை அந்த விபூதி பிரசாதம் வாங்குறதுக்கு இன்றைக்கி கோடான கோடி மக்கள் இந்த இடத்துல பங்குனி உத்திரத்தை நாடி வருவாங்க.
வருவாங்க. சரி.
இன்றைக்கி பங்குனி உத்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஐயா 1 லட்சம் பேர் வருவாங்க இங்கே.
ம். அடடா!
எதுக்காக பார்த்தா முருகனை பார்க்கறதுக்கு 50,000 பேர் இருந்தாலும் சுவாமியினுடைய அந்த விபூதி பிரசாதம், முத்து சுவாமியினுடைய அந்த விபூதி பிரசாதம் வாங்குறதுக்கு கோடான கோடி மக்கள் வந்து தவம் கிடப்பாங்க.
ம் ம். சரி சரி
அதனால் இந்த சுத்துப்பட்ட 100 கிராமத்துக்கு இங்கே தான் ஐயா திருவிழா.
சரி சரி சரி.
அலகு குத்துதல், காவடி எடுத்தல், பங்குனி இங்கே ரொம்ப கிராண்டாக விசேஷம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நடக்கும் ஐயா.
அது பங்குனி உத்திரம் மட்டும் தான் நடக்குமா? அந்த காவடி தூக்குறது, டிராக்டர் இழுக்கிறது
எல்லாமே சகல எல்லா முருகனுக்கு நேர்த்திக்கடை என்ன செலுத்துறாங்களோ இந்த சுத்துப்பட்டு 100 கிராமத்துக்கு இதுதான் ஐயா திருவிழா.
ஓஹோ, சரிங்க.
அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது இல்லாமல் ஆடி கிருத்திகை வந்து முத்து சுவாமிகளே அவருடைய எல்லா குடத்துக்கும் பால் குடத்துக்கு பூஜை பண்ணி அவருக்கு திருக்கரங்களாலே பக்தர்கள் எல்லாம் எடுத்து கொடுத்து சுவாமிக்கு இந்த ஊருடைய இந்த மலையினுடைய பெயர் வந்து கனகமலை அப்படின்ற பேர். கனகமலை சுற்றி வந்து முத்து சுவாமிகள் கையாலேயே அதை 108 பால் குடத்தையும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தீபாரணம் பண்ணி கொடுப்பார். அவர் இருந்த காலங்கள்லாம் வந்து பக்தர்கள் ரொம்ப பொன்னான காலங்கள், பொன்னான காலங்கள்.
பொன்னான
ஏன்னா அவருடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அவ்வளோ மக்கள் இங்கே வந்து திரண்டு வந்தாங்க. அவர் வந்து 2001 வந்து அவர் வந்து முருகன் வந்து முத்தி கொடுத்துட்டார். அவருக்கு கரெக்டாக ரோகிணி நட்சத்திரம் கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் அவர் வந்து ஜீவசமாதி முதலே சொல்லிட்டார். இந்த மாதிரி இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நான் ஜீவசமாதி என்னோட உயிர் என்னுடைய உடல் விட்டு போயிடும் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் சாவிதம் பண்ணி இந்த மணி மண்டபத்தை ஜீவசமாதி பண்ணி அவருக்கு வந்து மணி மண்டபத்தை கட்டி ஆயுதம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி இது வந்து நடந்துட்டு இருக்கு.
பேர்பட்ட குருமார் கட்டிய கோயிலை நம்ம உள்ள போய் நம்ம சன்னிதியை
உள்ள வந்து உள்ள பார்த்தீங்கன்னா பால தண்டாயுதபாணி இருக்க, நம்ம அங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
ஓம் ராஜாதிராஜாய பிரசந்ததாகினே நமோ வயம் பதே ஸ்ரவணாகதம் மகேஷ காமாகாமாய வையம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ சதாதுஹோ குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
வித்மஹே
மகாசேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். மரகதே தண்டாயுதபாணி சுவாமினாः ஆனந்த கவசாய கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
முருகனுடைய அபிஷேக பிரசாதம்.
ஓம் ஸ்ரீரக்ஷமாரோ சமாரோதன் தான்மகேசசே தானியம் தனம் பசும் பகவத்குலாபம் சகசம்பஸ்வரம் தீர்க்கமாயுः. ரோச்சனே ரோச்சமானஸ்ய சோபனே சோபமானஸ்ய கல்யாணः சதாயுர்புஷவேந்திரியாயுள் சவேந்திரிய பிரதிஷ்டதி மரகத
தண்டாயுதபாணி சுவாமி தரிசன கால பிரசாத பல சித்திரஸ்து.
கோயிலுக்கு எந்தெந்த நேரத்துல வரலாங்க?
காலை 7:30 மணியிலேருந்து 12 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும்.
சரிங்க.
சாயரட்ச 4:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே, கிட்ட கரெக்ட். நீங்க வாங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறது விக்னேஷ் குருக்கள் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சுவாமி மரகத மரத்தாலான மரகத தண்டாயுதபாணி, இதனால என்ன சிறப்புங்க?
மரகதத்தில் செய்யப்பட்ட தண்டாயுதம்.
மரகத்தால இருக்கிறதால என்ன சிறப்புங்க?
பொதுவாக எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கருங்கல் விக்கிரகம் இருக்கும், ஒரு சில இடத்துல ஸ்படிகத்தில் இருக்கும்.
சரி சரி.
இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமியாரால் மரகதத்தில் தண்டாயுதபாணி பழனி ஆண்டவர் கோவிலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
ம் சரி சரி
மரகதம் நவரத்தினத்தில் ஒன்று, பச்சை கல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
ஈர்ப்புத்தன்மையே அதிகமாக உடையது. நம்ம என்னென்ன வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் சுவாமி கிட்ட செலுத்துறோமோ அது எல்லாமே வந்து சுவாமி ஆகர்ஷணம் பண்ணி நம்மளுக்கு தேவையான வேண்டுதல்கள் எல்லாம் வந்து சீக்கிரம் நிறைவேற்றுறது ஐதீகம். ஈர்ப்புத்தன்மையும் அதோடைய
சரி.
சரி.
சக்திகளும் அதிகம் மரகதமா இருக்கிறது.
சுவாமியை பிரதிஷ்டை பண்ண யந்திர சக்கரம் சுவாமி கீழே இருக்காங்க.
சுவாமி யந்திரம் எப்படி இந்த இடத்துல வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஞ்சி மகான் சங்கராச்சாரியர் இந்த இடத்துல தரிசனத்துக்காக ஒரு வாட்டி வரும்போது பாத்தீங்கன்னா, அவர் தான் முதல் முதல்ல தென்பழனிக்கும் வடபழனிக்கும் இடையில நேர்கோட்டில் இருக்கிறதுனால NaduPazhani அப்படின்ற பேரை இந்த கோவிலுக்கு வழங்கினார்.
ம். ம். ம்.
அப்ப தரிசனம் பண்ணும்போது முதல்ல அவர் தான் வேல் வழிபாடு நடந்தது ஐதீகம் முதல் முதல்ல.
சரி.
அப்ப அவர் கையால, சங்கராச்சாரியார் அவருடைய கையால சண்முகரேந்திரம் போட்டு ஸ்தாபனம்.
அப்போ நம்ம அபிஷேகம் நடக்கிறது வந்து சுவாமிக்கு பால் அபிஷேகம் மட்டும்தான்.
ஆமா, மூலவர் மரகத விக்கிரகம் அப்படின்றதுனால கிருத்திகை செவ்வாய்க்கிழமை ஒரு மாசத்துக்கு ஒரு 5 நாள் மட்டும் பசும்பால் பன்னீர் அபிஷேகம் மட்டும் நடக்கும்.
பால். ம். ம். சரிங்க.
மூலவருக்கும் யந்திரத்துக்கும் நடக்கும்.
யந்திரத்துக்கு. சரிங்க.
நித்திய பூஜைகள் எல்லாமே தண்டாயுதபாணி உற்சவமூர்த்திக்கு நித்திய அபிஷேகங்கள் மகா அபிஷேகங்கள் நடக்கும்.
உற்சவர் மூர்த்திக்கு தான். சரிங்க. அந்த உற்சவர் அபிஷேகத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க நம்ம தரிசனம் பண்ணுவோம். இங்க பிரார்த்தனை பண்ணா என்ன விசேஷம்னா மக்களுக்கு என்ன கிடைக்கும்?
இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மரகத விக்கிரகமா இருக்கார் பழனி ஆண்டவரா. பொதுவாகவே முருகர் வந்து பாத்தீங்கன்னா திருமண பேர் அருள்வதா 6 செவ்வாய்க்கிழமைகள் வந்து செவ்வரளி பூ சாத்தி அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி வழிபடுவதனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணங்கள் கைகூடுறதா ஐதீகம். புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு சுவாமி வந்து புத்திரபாகியம் கொடுக்கறதா ஐதீகம்.
மற்றபடி பங்குனி உத்திரம் இங்க விசேஷம். பங்குனி உத்திரம் நாள்ல வந்தா நமக்கு
ஆமா, வருஷத்துக்கு நிறைய திருவிழாக்கள் இருக்கு.
சரிங்க.
முதல்ல பாத்தீங்கன்னா வருஷப்பிறப்பு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், அதை விட்டீங்கன்னா ஆடி கிருத்திகை, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்கு.
ம். சரி.
முக்கியமான திருவிழாவா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி உத்தர திருவிழா வந்து இந்த இடத்துல பிரசித்தி பெற்றதா இருக்கு. 3 நாட்கள் தொடர்ந்து திருவிழா நடைபெறும். முதல் நாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா இடுமட் பூஜை அபிஷேக ஆராதனை நடக்கும். இரண்டாவது நாள் அதிகாலையில பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் பெருமானுக்கு மகா அபிஷேகங்கள் எல்லாம் நிறைவுற்று அலங்கார தீபாராதனைகள்லாம் முடியும்.
ம். ஓ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து முருகப்பெருமான் மற்றும் விநாயகர் பெருமான் வீதி உலா வருது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் முருகப்பெருமான் மலையிலேருந்து கீழே இறங்கி கீழே தேர் இருக்கு, கோயிலோட திருத்தேர் இருக்கு. இரண்டாம் நாள் காலையில திருத்தேர் வந்து கிரிவலமா வருது. அதை முடிச்சு பார்த்தீங்கன்னா மாலை நிகழ்ச்சிகளை வந்து இரவு விநாயகர் பெருமான் சித்தி விநாயகர் பெருமான் வீதி உலா திருவீதி உலா நடைபெறும். மூன்றாவது நாள் தான் இந்த இடத்துல பங்குனி உத்திர திருவிழா. அதிகாலை அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு மட்டும்தான் மூலவருக்கு மகா அபிஷேகம். மற்ற விசேஷ நாட்கள் எல்லா நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா உற்சவமூர்த்திக்கு தான் மகா அபிஷேகம்.
சரி.
பங்குனி உத்தர திருவிழா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பிரம்ம முகூர்த்த வேளையில மூலவர் மரகத விக்கிரகத்துக்கு மகா அபிஷேகம் நடக்கும்.
ம். சரி.
அதை முடிஞ்ச உடனே காவடிகள் பால்குடங்கள் எல்லாமே பக்தர்களால் கொண்டு வரப்பட்டு மகா அபிஷேகங்கள் நடக்கும். பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தல், அலகு குத்துதல் முதலிய வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சு சாயரட்ச வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு மலை அடிவாரத்தில் திருக்கல்யாண வைபவம் நடக்கும்.
சரி. சரி. இந்த அற்புதமான திருக்கோயிலை வந்து எதிர்வரும் பங்குனி உத்திர திருநாள்ல பக்தர்கள் இங்க வந்து வேண்டி அவங்களுடைய வேண்டின வரங்கள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
சரி.
இங்க நம்ம விக்னேஷ் சிவம் சிவாச்சாரியார் இருக்காரு. வந்த உடனே அவர் உங்களுக்கான பூஜைகளை பண்ணுவாரு. நீங்க அவருடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் அவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேங்க. நீங்க தொடர்பு கொள்ளணும்னா உங்களை தொடர்பு கொண்டு வாங்க. நீங்க வந்து பக்தர்களை வந்து பிரார்த்தனை பண்றதுக்கு உதவணும். ரொம்ப நன்றிங்க.